ஆ, பலே, ஜெயம் நிச்சயம். கவலைப்படாதீங்க இல்லையா?
பாருங்க வக்கீல் ஐயா, அந்த மாடசாமி இருக்காமல, அவன் நிலத்தை கொடுத்துறேன்னு வாக்கு கொடுத்து எங்க வெள்ளக்கார முதலாளி கிட்ட பணம் வாங்கிட்டு போனான். இப்ப என்னடான்னா வார்த்தை தவறு பேசுதான்.
பணத்தை பெரிசா நினைக்கிற மனுஷன் நாணயத்தையே மறந்துடுறான்.
அவன் வார்த்தைய நம்பி அந்த இடத்துல ஒரு பெரிய மில்லு கட்ட ஆயிரக்கணக்கா பணத்தையும் செலவழிச்சிட்டாருங்க எங்க முதலாளி.
கவலைப்படாதே செல்லையா, இந்த உலகநாதம் பிள்ளை எந்த கேஸையும் லேசா எடுத்துக்க மாட்டான். எடுத்துக்கிட்டா ஜெயிக்காம விடமாட்டான். ஆமா.
அதோட பாருங்க ஐயா, அந்த மாடசாமி பையன் எதிர்வடக்காட வேற ஏற்பாடு செய்யறானா.
என்ன எதிர் வழக்கா?
ஆமா.
இந்த புலிக்கு முன்ன எந்த பூனை வந்து நிக்க போகுதுன்னு பாக்குறேன்.
இல்லையா வக்கீலையா, கொஞ்சம் பெரிய மனுஷனுங்க ஐயா. கட்டாயம் என்ன நாலு நாள்ல பணத்தை கொண்டாந்து கொடுத்துறேன். இன்னைக்கு வாய்தா போட்டிருக்காங்க, கேஸ் எடுத்துங்க.
ஏப்பா மாடசாமி, துரைதான் ஆயிரக்கணக்கில் பணம் தரேன்னு சொல்றதாக ஏஜென்டியா சொல்றாரு. பேசாம பணத்தை வாங்கிட்டு நிலத்தை கொடுத்துறேன்.
ஐயோ, அது எப்படிங்க ஐயா முடியும்? பரம்பரை சொத்துன்னு எனக்கு இருக்கிறது இது ஒண்ணுதானுங்களே.
ம், சமரசத்துக்கும் இஷ்டம் இல்ல, சண்டை போடுறதுக்கும் பணம் கிடையாது. நல்லா ஆடப்பா நீ.
ஐயா, நீங்களாவது இந்த கேஸை எடுத்துக்கங்க ஐயா.
கேஸ எடுத்துக்கலாம்ப்பா, ஆனா அதுல ஒரு பாயிண்ட்.
என்னங்க?
உன்னை எதிர்த்து வழக்கு போட்டிருக்கிறது ஒரு வெள்ளைக்காரர்.
ஆமாங்க, அது
ரெண்டாவது பாயிண்ட், உலகநாதம் பிள்ளை ஊருக்கே பெரிய வக்கீல். மூணாவது பாயிண்ட், என் பசங்களெல்லாம் கவர்மெண்ட் உத்தியோகஸ்தங்க. நாலாவது பாயிண்ட், எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலை இருக்கு, நான் வர்றேன்.
என்ன உலகம்.
மாடசாமி, இவங்க யாரும் உனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. நிக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. வா சொல்றேன். அட வாப்பா சொல்றேன்.
Your honour, என் கட்சிக்காரருக்கு நிலத்தை விற்பதாக விலை பேசிவிட்ட இந்த மாடசாமி இன்று சொன்னபடி நடக்காமல் ஏமாற்ற பார்க்கிறார். அவர் வார்த்தையை நம்பி என் கட்சிக்காரர் அந்த நிலத்தில் பல ஆயிரம் செலவு செய்து கட்டடங்களை கட்ட ஏற்பாடு செய்து விட்டார். ஒப்புக்கொண்டபடி மாடசாமி தன் நிலத்தை என் கட்சிக்காரருக்கு விற்க வேண்டும், அல்லது என் கட்சிக்காரர் இதுவரை செலவழித்த பணத்தை திருப்பித் தர வேண்டும்.
மாடசாமி, உனக்கு வக்கீல் யாரும் இல்லையா?
ஏன் இல்லை, இதோ நான் இருக்கிறேன். நீதிபதி அவர்களே, அனுமதி வேண்டுகிறேன்.
மிஸ்டர் சிதம்பரம், நீங்களா?
Yes your honour. எதிரே நிற்பது தந்தை என்று தெரிந்தும் தர்மத்தை காப்பாற்ற வந்திருக்கிறேன். ஒரு ஏழைக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன். இதோ என்னுடைய வக்காலத்து.
அனுமதிக்கிறேன்.
நன்றி. Your honour, சட்டம் பணம் படைத்தோர் மட்டுமல்ல, சமுதாயத்திலே மிக தாழ்ந்த நிலையில் இருப்போருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை படித்தவர்கள் தான் பாமரர்களுக்கு உண்டாக்க வேண்டும். வெள்ளைக்கார முதலாளியின் ஏஜென்டான இந்த செல்லையாவுக்கு ஏழை மாடசாமியின் நிலத்தை அடைய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஆசை.
தனக்கிருக்கும் செல்வாக்கை அதிகமாகவே உபயோகப்படுத்தி மாடசாமியின் நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்.
Your Honour, I object to this.
மன்னிக்க வேண்டும், ஆக்கிரமித்ததை என்னால் நிரூபிக்க முடியும்.
நிலத்தை விற்பதாக ஒப்புக்கொண்டு என் கட்சிக்காரரிடம் இருநூறு ரூபாய் முன்பணம் வாங்கியிருக்கிறார் மாடசாமி. இதோ கடன் பத்திரம்.
கடன் பத்திரம்,
Yes, on demand promissory note.
அதை நீங்கள் நன்றாக படித்தீர்களா?
Oh yes.
கோர்ட்டார் முன்னிலையில் இன்னொரு தடவை படித்து காட்டுகிறீர்களா?
On demand I promise to pay Chellaiah a sum of rupees two hundred in cash.
Two hundred in cash.
Yes, yes.
That's all. Thank you your honour. இதுல ஒரு வேடிக்கையை நீங்கள் கவனிக்க வேண்டும். என் கட்சிக்காரர் கடன் வாங்கியதற்குத்தான் பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறாரே தவிர நிலத்தை விற்பதற்காக முன்பணம் இருநூறு ரூபாய் பெற்றுக் கொண்டேன் என்று ஒரு வரியாவது எழுதியிருக்கிறாரா? இதை ஏன் அப்பா சாரி இதை ஏன் எதிர்த்தரப்பு வக்கீல் அவர்கள் கவனிக்கவில்லை? ஏன் தயக்கம்? பதில் சொல்லுங்கள்.
எழுதவில்லை. நாலு பேர் முன்னால் வார்த்தை கொடுத்திருக்கிறார்.
அதைத்தான் இல்லை இல்லை என்று சொல்கிறார் மாடசாமி.
நிலத்துல நிறைய செலவு செய்திருக்கிறார் என் கட்சிக்காரர்.
அது சரி, குப்புற தள்ளியது போதாதென்று குழியையும் பறித்திருக்கிறது பணத்திமிர் என்ற குதிரை. Your honour, உடையவன் அனுமதியின்றி நுழைந்தவன் செலவு செய்தால் அது எப்படி நியாயமாகும்? பணம் இருந்தால் எதையும் சாதித்து விடலாம் என்ற துணிவால் தான் உங்கள் கட்சிக்காரர் இப்படி எல்லாம் செய்திருக்கிறார். மாடசாமி பாவம் ஏழை, அவர் குடும்பத்திற்கு இருக்கும் செல்வமெல்லாம் இந்த நலம் ஒன்றுதான். அதை அந்நியருக்கு எப்படி கொடுப்பார்? ஏன் கொடுக்க வேண்டும்? அதுவும் வெள்ளையரின் தாசரான இந்த செல்லையாவுக்கு எப்படி கொடுப்பார்? கனம் நீதிபதி அவர்களே, தாங்கள் தயவு கூர்ந்து ஏழை மாடசாமிக்கு நல்ல தீர்ப்பளிப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
நீங்கள் உங்கள் சாட்சியை கூப்பிடலாம்.
Yes your honour. யதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை.
யதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை, யதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை, யதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை.
இதோ வந்துட்டேனுங்க. எல்லாருக்கும் கும்பிடுறேங்க. சின்னையா சௌக்கியங்களா? வீட்டுல அம்மா தான் நல்லா இருக்காங்களா?
சத்தியமாக சொல்லுகிறேன் என்று சொல்லும்.
நீங்க சொல்றபடி சத்தியமா சொல்றேனுங்க.
உமக்கு மாடசாமியை தெரியுமா?
தெரியுங்க, நல்லா தெரியுங்க.
செல்லையாவை?
இதோ நிக்கிறாரு, கூப்பிட்டுங்களா?
மாடசாமி தன் நிலத்தை செல்லையாவுக்கு விற்பனை செய்வதாகவும் அதற்காக இருநூறு ரூபாய் முன்பணம் வாங்கியிருப்பதாகவும் போன மாதம் உம்மிடம் சொன்னது உண்மைதானே?
ஆமாங்க,
சொன்னபடி மாடசாமி நடக்கவில்லை என்பதும் உண்மைதானே?
அதுவும் ஆமாங்க,
அதற்காக செல்லையா உம்மை பஞ்சாயத்து பேச அழைத்ததும் உண்மைதானே?
இதுக்கும் ஆமாங்க.
சரி, நீர் போகலாம்.
கொஞ்சம் பொறுங்கள் your honour, நான் சில கேள்வி கேட்க வேண்டும். மிஸ்டர் தர்மநாயகம் பிள்ளை அவர்களே, கோர்ட்டிலே பொய் சொல்லக்கூடாது என்பது தங்களுக்கு தெரியும் அல்லவா?
ஐயா, ரொம்ப தப்புங்க, பாவம்னு எங்க பாட்டி கூட சொல்லுவாங்க.
ஆமாம். மாடசாமியை உமக்கு எத்தனை வருடமா?
என்னங்க இப்படி கேக்குறிய? அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தே தெரியுமுங்க.
அவருடைய குணம் எப்படி?
தம்பி தங்க கம்பிங்க.
கடைசியாக நீர் அவரை எப்போது சந்தித்து பேசினீர்?
கடைசியா தம்பிய போன வருஷம் திருவிழாவில பார்த்தது தானுங்க.
போன வருடம் திருவிழாவிலே அவரை சந்தித்தீர்.
ஆமாங்க.
அதற்கு பிறகு அவரை சந்திக்கவே இல்லை.
இல்ல இல்லைங்க.
போன வருடம் அவரை சந்தித்தீர்.
ஆமாங்க.
Your honour may note this.
ஆமாம், போன மாதம் மாடசாமியை சந்தித்து ஏதோ பேசியதாக சற்று முன் சொன்னீரே.
ஆமாங்க.
என்ன ஆமாங்க? உண்மையை சொல்லும். மாடசாமியை போன மாதம் சந்தித்தீரா?
இல்லைங்க, போன வருஷம் திருவிழாவுக்கு அப்புறம் தம்பி ஊர்லயே இல்லைங்களே, இன்னைக்கு தானே பாக்குறேன்.
பிறகு ஏன் அப்படி போய் சொன்னீர்?
நான் என்னங்க பண்றது, பெரியய்யா எது கேட்டாலும் ஆமான்னு மாட்ட விட்டுது. பெரியய்யா தான் கேள்வி கேட்பாருன்னு சொன்னீங்க, இப்ப சின்ன பூந்து மடக்கு மடக்குன்னு மடக்குறாரு.
ஆமாம், நீர் பெரிய மனிதராயிற்றே, கோர்ட்டிலே இப்படி எல்லாம் பொய் சொல்லலாமா?
பொய் சொல்றது ரொம்ப பாவமுங்க. என்னங்க பண்றது, செல்லையா தொப்பி போடுற துறையோட சேர்ந்துகிட்டு சுத்துறவரு, அவர் பேச்ச கேட்கலன்னா ஊர்ல இருக்க முடியாது, பெரிய ஆபத்துல உட்காந்து விட்டுருவாருங்க.
சரி, நீ போகலாம்.
சரிங்க.
Your honour, இந்த ஒரு சாட்சி என்னால் அப்பீல் பண்ண முடியாது.
ஆமாங்க, ஒரு சந்தேகங்க. ஐயா பெரிய தேசபக்தர்னு சொல்லிக்கிறாங்க. தேசபக்தினா என்னங்க ஐயா?
அத பத்தி என்ன சொல்றது? அப்படி பார்க்க போனா நீ ஒரு தேசபக்தன் தான்.
நானுங்களா?
ஆமா, உன்னுடைய ரெண்டு காணி நிலத்தை காப்பாத்துறதுக்காக நீ பாடுபட்ட. ரெண்டாயிரம் மைல் அகல நீளமுள்ள நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக நான் பாடுபடுறேன். இதுதான் தேசபக்தி.
அப்படிங்களா? அப்ப நானும் நம்ம நாட்டுக்கு சேவை செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்குதுங்க.
பலே பலே, உன்னை போல வீர செல்வங்கள் தான் இப்ப நாட்டுக்கு தேவை. தம்பி, நீயும் என் கூட தூத்துக்குடிக்கு வர்றியா? அங்க எனக்கு உப்பளம் இருக்கு, அதையும் கவனிச்சுக்கலாம், நாட்டுக்கும் தொண்டு செய்யலாம். என்ன சொல்ற?
ஓ, வரேனுங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
வா.
பரமாயி, பரமாயி,
இதோ வந்துட்டேனுங்க.
கேட்டியா செய்திய? உன் புள்ளதான் கேஸ்ல ஜெயிச்சுட்டானா?
அவன் என் மவன் இல்லையா, அதான் ஜெயிச்சுட்டான். உங்களுக்கு பெரிய தோல்விதான்.
ஆ, நான் தோல்வி அடையிறதுல உனக்கு என்னடி சந்தோஷம்? ம், இந்த ஊருக்கே பெரிய வக்கீல் உலகநாதம் பிள்ளை தன் மகனுக்கு பதில் சொல்ல முடியல.
ஜெயிச்சது உங்க பிள்ளை தானே, அத நினைச்சு சந்தோஷப்படுங்களேன்.
அதுல எனக்கு பெருமைதான். ஆனா சிதம்பரத்தோட வருங்கால வாழ்க்கையை நினைச்சாதான்.
என்னப்பா அண்ணன் திறமையை பத்தி ஊரெல்லாம் பெருமை அடையுது, நீங்க என்னமோ கவலைப்படுறீங்களே.
கேட்டியா நம்ம மீனாட்சி சுந்தரம் சொல்றத? அவன் தம்பிதானே இவன். சிதம்பரம், சிதம்பரம்,
என்னங்க மாமா எத்தனை தடவை கூப்பிடுறாங்க, பேசாம இருக்கீங்களே.
நான் எப்படி மீனாட்சி அப்பா முகத்தை பாக்குறது?
சும்மா பயப்படாம போங்க, அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
சிதம்பரம்
கூப்பிடுறாங்கல்ல.
அப்பா கூப்பிட்டீங்களா?
என்னப்பா சிதம்பரம், அப்பாவே ஜெயிச்சிட்ட, பெரிய வக்கீல்.
இல்லப்பா, பாவம் அந்த மாடசாமி.
பரவாயில்லப்பா, எனக்கு எதிரா என்ன, நீ மட்டும் நல்லா பிராக்டிஸ் பண்ணினா பெரிய பெரிய ஹைகோர்ட் வக்கீல் எல்லாம் கூட உனக்கு பயப்படுவாங்க.
தந்தையை விட மகன் சாமர்த்தியசாலிங்கிற பேர் எடுக்கிறது தான் நல்லது. ஆனா அதே சமயத்துல உன்னையும் நீ காப்பாத்துக்கணும் தம்பி.
அந்த மாடசாமி ரொம்ப ஏழைப்பா.
ஏழை, ஏதும் இல்லாதவன், துரதிருஷ்டக்காரன், இவங்களுக்கெல்லாம் இறக்கப்பட்டா வக்கீல் தொழில்ல வெற்றி கிடைக்காது தம்பி. முதல்ல பணம் சம்பாதிக்க வழி தேடிக்க.
பணத்துக்கு என்னப்பா நினைச்சா வருது.
அதைத்தான் நினைப்புட்டேன் தம்பி. தூத்துக்குடியில நீ வெள்ளைக்காரங்களுக்கு விரோதமா வேலை செய்யறதா எல்லாரும் பேசிக்கிறாங்க. அது ரொம்ப ஆபத்து. செங்கோலுக்கு முன்னாலே சங்கீதம் செல்லுமா அப்பனே?
சங்கீதம் இல்லப்பா, கொடுங்கோலுக்கு முன்னால புரட்சி கீதம் முழங்குற காலம் வந்துடுச்சு.
அந்த தொல்லையெல்லாம் நமக்கு இருக்குப்பா. நாம் உண்டு நம்ம வீடு உண்டுன்னு இருக்கணும்.
அப்பா, வீடு வீடுன்னு நான் நினைக்கும் போதெல்லாம் நாடு நாடுன்னு பொதுப்பணிய நாடுது என்னுடைய மனசு.
பலே அப்பா, நாட்டு நலம் தான் பெருசு. அதுக்காக வீட்டுக்கு ஒருத்தர் தியாகம் செய்துதான் தீரணும். இனிமே நான் கூட நம்ம ஊர்ல.
டேடே போதுண்டா, நீ பேசாம இரு. என் வேதனை உனக்கு என்ன தெரியும்?
கவலைப்படாதீங்கப்பா, நான் எச்சரிக்கையாவே நடந்துக்குவேன்.
ஆமையா, அப்பா சொல்றபடி நடந்துக்க, எல்லாம் உண்மைக்காகத்தான்.
ஆகட்டும்மா, நீதிக்கும் நேர்மைக்கும் நல்ல பிள்ளையாவே நடப்பான் உங்க மகன்.
சரிப்பா, நீ தூத்துக்குடிக்கு புறப்படு. சோனா மூனா பாவன்னா உன்னை நேத்துக்கே வர சொல்லி எழுதியிருந்தா.
ஆகட்டும்.
மீனாட்சி, என்னங்க அத்தை? சிதம்பரத்துக்கு அடிக்கடி நீதான் ஞாபகம் ஊட்டணும். அவன் பாட்டுக்கு வீடு வாசலை கவனிக்காம ஊருக்கு உழைக்கிறேன்னு போயிடாம நீதான் பாத்துக்க. ஆகட்டும் அத்தை. என் கண்ணு.